ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் கலை பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சிம்பிளாக ஒரு கிரேவி kuruma எப்படி பண்ணணும்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, பட்டை, சோம்பு, லவங்கம், பிரியாணி இலை, பெரிய வெங்காயம் 2 நறுக்குனது, தக்காளி பொடியாக நறுக்குனது, இஞ்சி பூண்டு விழுது, தேங்காய், பச்சை மிளகா, அப்புறம் மசாலா ஐட்டம். இப்போது அடுப்பில் பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றின உடனே தாளிக்கிறதுக்கு பட்டை, ஏலக்காய், கிராம்பு, கடல் பாசி, அப்புறம் பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு நல்லா வாசனை வந்ததும் பச்சை மிளகா போட்டுடலாம். பச்சை மிளகா லேசாக பொரிஞ்சதும் பொடியாக நறுக்கி இருக்கிற வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா மசிய வதங்கணும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம தக்காளியும் சேர்த்துடலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்கும் போதே கொஞ்சம் கல் உப்பு போட்டு வதக்குனிங்கன்னா சீக்கிரம் வதங்கிரும். நான் குழம்புக்கு தேவையான உப்பையே முதல்லையே போட்டேன். நல்லா வதங்கணும். அந்த வெங்காயமும் தக்காளியும் துண்டு துண்டாக தெரியாத அளவுக்கு மசிய வதக்கணும். அது வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு போட்டு, நான் இது தட்டுன இஞ்சி பூண்டு அதான் அப்படி இருக்குது. நல்லா தட்டி இஞ்சி பூண்டையும் சேர்த்து வதக்கிட்டுருக்கேன். வதங்கினது அதை அப்படியே சிம்மில் வச்சுருங்க. வதங்குறதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். பொடியாக நறுக்குன தேங்காய், அரைமுறி தேங்காய் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் 2 ஸ்பூன், மிளகாத்தூள் 3 ஸ்பூன், மல்லித்தூள், அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, இது எல்லாமே தூளாக சேர்த்துக்கிட்டேன். உங்ககிட்ட முழுசாக இருந்தால் கூட போட்டு அரைச்சிருங்க. நல்லா மையாக அரைக்கணும். இப்போ வதங்கிட்டான்னு பார்ப்போம். வதங்கிருச்சு. நான் மையாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை அப்படியே அந்த தக்காளி வெங்காயத்தில் ஊற்றிடலாம்.
ஊற்றி நல்லா பச்சை வாடை போக வதக்கிடுங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கிரேவி எவ்வளோ தூரம் kuruma நம்மளுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கணும். வதங்கிருச்சு. இப்போ நான் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்ற போகிறேன். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, kuruma ரெடி. இது நல்லா கொதிக்கணும். தர தரன்னு கொதித்த உடனே கருவேப்பிலை, மல்லி, புதினா இருந்ததுன்னா புதினா போட்டு ஆஃப் பண்ணிடுங்க. சுவையான 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிற kuruma ரெடி ஆயிருச்சு. இதை வந்து நீங்கள் இடியாப்பம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு கூட தொட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியான kuruma ரெடி ஆயிருச்சு. நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிருச்சு. தான் சுவையான 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய kuruma ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே கமெண்ட்டும் பண்ணுங்கள். Thank you viewers.